குமரி மாவட்டத்தில் சுற்றுலா சென்றுள்ள பெரும்பாலான நபர்கள் பார்த்திராத ஒரு அற்புதமான முருகர் கோயிலை பார்க்க போகிறோம். vellimalai Balamurugar கோயில். இந்த கோயிலில் உள்ள முருகர் குழந்தை வடிவில் பாலமுருகனாக காட்சி தருகிறார். 100 படிக்கட்டுகளை கொண்ட குன்றின் மீது அமர்ந்து அருள் பாலிக்கிறார். இந்த Balamurugar வீற்றிருக்கும் குன்றின் மீது ஏறி நின்று பார்த்தால் குமரி மாவட்டத்தின் பெரும்பாலான இடங்கள் நன்றாக தெரியும். இந்த கோயில் மலை மீது இருப்பதால் கோயிலை சுற்றியும் பச்சை பசேல் என்று இயற்கை அழகு கண்கொள்ளா காட்சி. மலை மேல் நின்று பார்க்கும்போது மலையும் மலை சார்ந்த இடங்களும் கடலும் கடல் சார்ந்த இடங்களும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. குமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலில் இருந்து மேற்கு திசையில் 14 கிலோமீட்டர் தொலைவில் vellimalai உள்ளது. இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களில் இந்த கோயிலுக்கு வரலாம். நாகர்கோயிலில் இருந்து வெள்ளிமலைக்கு வருவதற்கு பேருந்து வசதியும் உள்ளது. கோயிலின் கிழக்கு பக்க வாசலில் இருக்கிறோம். கோயிலுக்கு மேலே போக 100 படிக்கட்டுகள் இருக்கிறது. ஒவ்வொரு 20 படிக்கட்டுகள் ஏறியவுடன் உட்கார்ந்து களைப்பாறுவதற்கு வசதியாக நீளமான இருக்கை வசதி உள்ளது. இந்த படிக்கட்டுகளின் வழியே கோயிலுக்கு ஏறுவதே ஒரு ரம்மியமான அனுபவம். காலையில் படிக்கட்டுகளில் ஏறுவது ஒரு சிறந்த உடற்பயிற்சியாகவும் இருக்கும். இது தவிர கோயிலுக்கு தெற்கு பக்கத்தில் ஒரு வழி இருக்கிறது. இரு சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகனங்களில் வருவோர் கோயிலுக்கு இடதுபுறமாக இருக்கும் பாதையை பயன்படுத்தி கோயிலுக்கு மிக அருகில் வந்து விடலாம். இங்கே 10 படிக்கட்டுகளுக்கு குறைவாகவே உள்ளது. இந்த படிக்கட்டுகளை கடந்து மேலே வந்தவுடன் ஒரு விசாலமான தளம், பழமையான அரச மரம் உள்ளது. இடதுபுறமாக ஒரு விசாலமான தளம் மேற்கூரையுடன் உள்ளது. இந்த இரண்டு தளங்களிலும் ஆயிரக்கணக்கானோர் அமர்ந்து கஞ்சி சாப்பிடுவார்கள். தினமும் கஞ்சி மற்றும் பூசணிக்காய் கொண்டக்கடலை கூட்டு வழங்கப்படுகிறது. கஞ்சி வாங்க கூட்டு வாங்க சில்வர் தட்டுகள் ஒரு அறையில் உள்ளது. அங்கே போய் தட்டுகளை எடுத்து வந்து கஞ்சி குடித்த பின் மீண்டும் கழுவி வைத்து விட வேண்டும். குடி தண்ணீர் தனியாகவும் பாத்திரம் கழுவுவதற்கான தண்ணீர் தனியாகவும் உள்ளது. இங்கே கோயிலுக்கு அர்ச்சனைக்கான பொருட்கள் வாங்குவதற்கு கடை உள்ளது. கோயில் சார்பாக உள்ள கடை அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் கிடைக்கிறது. இங்கே வாங்கி கொள்ளலாம். இந்த தளத்திற்கு மேலே 10 படிக்கட்டுகள் ஏறி கருவறைக்கு செல்ல வேண்டும். கருவறையும் சாமி தரிசனம் செய்யும் அன்பர்கள் இருக்கும் இடமும் ஒன்றாக உள்ளது. ஒரு நேரத்தில் சுமார் 50 பேர்கள் மட்டுமே உள்ளே இருக்க முடியும். சாமி தரிசனம் முடித்த பின்பு கருவறைக்கு வெளியே சுற்றுவதற்கு தாராளமாக இட வசதி உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் பிள்ளையார் சன்னதி மற்றும் நவக்கிரக சன்னதிகள் உள்ளன. சிவபெருமான் சன்னதியும் தனியாக உள்ளது. வெளிப்பிரகாரம் மலை உச்சியில் இருப்பதால் வெளிப்பிரகாரத்தினை சுற்றி வரும்போது குமரி மாவட்டம் முழுமையாக பார்த்த சந்தோஷம் கிடைக்கும். சித்திரை மாதம் 10ஆம் உதயம் அன்று காலை பொழுதில் சூரிய கிரணங்கள் நீளமாக மண்டபத்தை கடந்து வந்து முருகப்பெருமானின் திருப்பாதங்களை தழுவி வணங்குவது கண்கொள்ளா காட்சியாகும். அன்று முருகப்பெருமானை தரிசித்தால் நவக்கிரக தோஷங்கள் யாவும் விலகும் என்பது ஐதீகம். வெள்ளிமலையில் எழுந்தருளியிருக்கும் கந்தனை வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும், திருமண வரம் கிடைக்கும், நினைத்தவை அனைத்தும் நிறைவேறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. தினசரி மதிய பூஜை முடிந்த பின்பு இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் கஞ்சி மற்றும் பூசணிக்காய் கடலை கூட்டு வழங்கப்படுகிறது. இந்த கஞ்சியினை பக்தர்கள் வாங்கி சாப்பிடும் கண்கொள்ளா காட்சிதான் இது. இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது கோயிலின் இடதுபுறமாக மேலே வரும் வழி. இந்த வழியிலே வந்தால் 10 படிக்கட்டுகள் மட்டுமே உள்ளது. கொட்டி கிடக்கும் இயற்கை அழகினை ரசித்து கொண்டே வரலாம்.
இந்த வழியே நாம் வரும்போது இங்கே ஆன்மீக அன்பர்கள் அல்லது சமூக ஆர்வலர்கள் கோயில் இடங்களை சுத்தம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். கோயில் கொடிமரமும் கொடிமரத்துக்கு நேராக கருவறை இருக்கும் காட்சியும் காண. கோயில் தரிசனம் முடித்த பின்பு கிழக்கு நோக்கிய படிக்கட்டுகள் வழியே கோயிலை விட்டு கீழே இறங்குகிறோம். காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதியதாக பார்க்கிறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.